அவர்களுக்கு இந்து ராஷ்டிராவாக உருவாவதற்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலே இஸ்லாமிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை என்ன? பாஜக சார்ந்தவர்களில் யாரையுமே இஸ்லாமியர்களை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாக்கவே இல்லை. இஸ்லாமியர்கள் யாரையுமே வேட்பாளராக நிறுத்துவது கிடையாது. நீ வேட்பாளராக நிப்பாட்டா தானே எம்பியாவை, எம்பியானா தானே மந்திரி கேப்ப. உனக்கு நான் வந்து கட்சியில வந்து நீ தேர்தலில் நிற்பதற்கு சீட்டே கொடுக்க மாட்டேன். அப்ப பல இடங்களிலே சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே கூட அர்ஜுன் சம்பத் சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரே ஒரு இஸ்லாமியர் தான் போட்டியிடுகிறாரு, அவரும் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி. அதன் மூலமாக நாங்கள் வந்து நாடாளுமன்றத்திற்கு வந்து இஸ்லாமியர்களே போட்டியிட முடியாத சூழலை உருவாக்குவதன் மூலமாக கொள்கை ரீதியாக நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், எங்களுடைய அஜெண்டா வெற்றி பெற்று விட்டது என்றே பேசினார் அவர். சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தலில் பேசினார். அப்ப இஸ்லாமியர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடாது, மத்திய சிறுபான்மை நலன் சார்ந்த அமைச்சருக்கு கூட இஸ்லாமியர் அல்லாதவர் தான் அமைச்சராக இருக்கணும், வக்போர்டுக்கு இஸ்லாமியர் அல்லாதவர் தான் அமைச்சராக இருக்க வேண்டும் என்கிற போக்கு இருக்கிறது.